ஸோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு திரைக்கதை எழுதுறது எப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முன்னாடி பார்த்த வீடியோவில் கதை எழுதுறது எப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஒரு நல்ல கதையினால் மட்டும் ஒரு படம் வந்துட்டு வெற்றி அடைஞ்சிடாது. ஒரு படம் வந்துட்டு வெற்றி அடையணும் அப்படின்னா ஒரு நல்ல திரைக்கதை கண்டிப்பாக இருக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா எந்த ஒரு கதையுமே வந்துட்டு ஒரு திரைக்கதை வடிவமைப்புக்கு மாற்றினா மட்டும்தான் அது வந்துட்டு ஒரு வெற்றி படமாகும். ஸோ அதுக்கு பல படங்களை உதாரணமாக சொல்லலாம். வெற்றி படங்கள் எந்த படங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அது வந்துட்டு ஒரு நல்ல screenplay பேட்டர்னில் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த screenplay பேட்டர்ன், அதாவது 3 act structure, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல திரைக்கதைனா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ திரைக்கதை அப்படின்றது வந்துட்டு ஒரு கதையை காட்சிகளின் மூலம் சித்தரித்து எழுதுவது தான் வந்துட்டு திரைக்கதை. அதாவது பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு கதையை சீன் பை சீன் வந்துட்டு சொல்கிறது தான் வந்துட்டு திரைக்கதை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கதை ஒன்று இருந்தால் மட்டும் திரைக்கதை அமைக்க முடியும். அதாவது பார்த்திங்கன்னா கதை அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் அதை வந்துட்டு நம்ம திரைக்கதை வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்ற முடியும். மூணாவது விஷயம் வந்துட்டு திரைக்கதையும் வசனமும் ஒரே அங்கம்தான். அதாவது பார்த்திங்கன்னா திரைக்கதையிலேயே வந்துட்டு வசனமும் வந்துடும். ஸோ அதனால் வந்துட்டு திரைக்கதையும் வசனமும் ஒரே விஷயந்தான், தனித்தனி கிடையாது. அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா மொத்தத்தில் ஒரு திரைப்படத்தின் எழுத்து வடிவமே திரைக்கதை. அதாவது நம்ம பார்க்கக்கூடிய படம் அப்படின்றது ஒரு வீடியோ கண்டென்ட்டில் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திரைக்கதை அப்படின்றது வந்துட்டு ஒரு ஸ்கிரிப்ட் பேஸ்டாக ஒரு ரிட்டன் ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய விஷயந்தான் வந்துட்டு திரைக்கதை. நீங்கள் வீடியோவில் பார்க்குறதும் ஒரு ரிட்டனாக இருக்கிற ஸ்கிரிப்டும் ரெண்டுமே ஒன்று தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு காட்சிகளின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். ஸோ ஏன்னா ஒரு படம் அப்படின்றது பல காட்சிகளினால் ஆனது. ஸோ இந்த காட்சினா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஒரு திரைப்படத்துக்கு வந்துட்டு 60 காட்சிகள் அப்படின்னு வச்சுக்கிட்டோன்னா ஒரு காட்சி அப்படின்றது சுமார் 2 நிமிஷம் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கிட்டால் 60 காட்சி அப்படின்றது 120 நிமிஷம் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு பக்க திரைக்கதை எழுதுனதை ஒரு நிமிஷத்தில் படமாக்க முடியும். அதே மாதிரி ஒரு முழு திரைப்படத்தை திரைக்கதை எழுதுறதுக்கு 120லேருந்து 180 பக்கங்கள் தேவைப்படும். அதாவது பார்த்திங்கன்னா 2 மணி நேரத்திலிருந்து 2.5 மணி நேரம் வரை நம்ம வந்துட்டு திரைக்கதை அமைக்க முடியும். ஸோ மூணாவது தான் வந்து பார்க்க போகிறது 3 act structure. So இதுதான் வந்துட்டு திரைக்கதையில் ஒரு போன்னே சொல்லலாம். ஸோ இந்த பேட்டர்னை அப்ளை பண்ணி தான் எந்த ஒரு படமாக இருந்தாலும் வெற்றி படமாக மாற்ற முடியும்.
ஸோ இதில் வந்துட்டு 3 விஷயம் அது இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா act 1, act 2, act 3. So act 1 அப்படின்றது பிகினிங், இதில் வந்துட்டு SETUP வந்துடும். act 2வில் வந்துட்டு MIDDLE, இதில் வந்துட்டு கன்ஃபர்டேஷன். அதே மாதிரி act 3 வந்துட்டு ரெசல்யூஷன். ஸோ இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பிளாட் பாயிண்ட் 1, பிளாட் பாயிண்ட் 2 இந்த மாதிரி ரெண்டு இது இருக்கும். ஸோ இதை வந்துட்டு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். act 1னா என்ன, act 2னா என்ன, act 3னா என்ன. ஃபர்ஸ்ட் வந்துட்டு act 1 பற்றி பார்க்கலாம். ஸோ act 1 அப்படின்றது வந்துட்டு ஒரு பிகினிங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு ஒரு 30 நிமிஷம் இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு 30 நிமிஷம், அதாவது பார்த்திங்கன்னா 30 பக்கம் எழுதுகிற மாதிரி இருக்கும். முதல் 10 நிமிடத்தில் முக்கிய கதாபாத்திரங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு கதை எதை பற்றியது என்ற தூண்டும் சம்பவம், அதாவது இன்சைட்டிங் இன்சிடெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்து கதையின் இலக்கை நோக்கி செல்ல வேண்டும். இதன் முடிவில் ஒரு முக்கிய நிகழ்வு நிகழ்ந்து கதையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும். ஸோ இதுதான் வந்துட்டு பிளாட் பாயிண்ட். அதாவது act 1 வந்துட்டு 30 நிமிஷத்தில் முடியுது அப்படின்னா அந்த 30வது நிமிஷத்தில் வந்துட்டு ஒரு சின்ன விஷயம் ஒன்று நடந்து அந்த விஷயத்தினால கதை வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிடும். ஸோ இதுதான் வந்துட்டு பிளாட் பாயிண்ட் சொல்லுவாங்க, இல்லை act 1ஓட கிளைமேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஸோ முதல்வன் படத்தில் படம் ஆரம்பித்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு பஸ்ஸோட ஸ்ட்ரைக் ஒன்று நடக்கும். அப்படி நடந்து அது ஒரு பெரிய கலவரமாக மாறிடும். ஸோ இந்த கலவரத்தை வந்துட்டு அர்ஜுன் வந்துட்டு வீடியோ எடுப்பார். ஸோ அதை எடுத்து அதை டிவி ஸ்டேஷனில் அப்லோட் பண்ணுறதுனால இந்த ஒரு விஷயந்தான் வந்துட்டு இன்சைட்டிங் இன்சிடெண்ட். இவர் வந்துட்டு இந்த கலவரத்தை எடுத்து இதை வந்துட்டு டிவியில் போட்டதுனால இதுக்கு அப்புறம் இதுக்கு அடுத்த சீனில் வந்துட்டு ரகுவரனை வந்துட்டு இன்டர்வியூ பண்ணுற, அதாவது பார்த்திங்கன்னா அந்த சிஎம்மை வந்துட்டு இன்டர்வியூ எடுக்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டு இவர் போயிடுவார். அதாவது பார்த்திங்கன்னா தூண்டுற விஷயம். ஸோ இவர் கலவரத்தில் அதை ரெக்கார்ட் பண்ணதுனால தான் பின்னாடி வந்துட்டு இவர் சிஎம்மை மீட் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. ஸோ இந்த மாதிரி தான் இப்போ இந்த இன்சைட்டிங் இன்சிடென்ட் நடக்கலை அப்படின்னா அர்ஜுன் வந்துட்டு சிஎம்மை இன்டர்வியூ பண்ணியிருக்க மாட்டார். ஸோ இதைத்தான் வந்துட்டு நம்ம தூண்டும் விஷயம் சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த act 1ஓட முடிவில், அதாவது முதல்வன் படத்தோட அதாவது அரை மணி நேரத்தில் முக்கிய நிகழ்வு அது ஒன்று நிகழ்ந்து கதையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும். அதாவது பார்த்திங்கன்னா சிஎம்மை வந்து இன்டர்வியூ பண்ணுறாரு. இன்டர்வியூ பண்ணுறப்போ உங்களால் ஒரு விஷயம் கூட ஒழுங்காக பண்ண முடியல அப்படின்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட் சொல்கிறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஒரு நாள் நீ சிஎம்மாக இருந்து பாரு, அப்போ தான் வந்துட்டு இதோட கஷ்டம் தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சரின்னு சொல்லி அவரும் ஒத்துக்கிறாரு. ஒரு நாள் சிஎம் ஆகிறதுக்கு அவர் ஒத்துக்கிறாரு. ஸோ இதுதான் வந்துட்டு பிளாட் பாயிண்ட். இந்த பாயிண்ட்லேருந்து கதை வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகுது.
ஏத்திய பார்க்கலாம். ஏத்து பாரு.
இதுல ஜாதி எங்க இருந்தியா வச்சு?
ஒரு முக்கியமான ஆளை பேட்டி எடுக்க போறீங்க.
யார் சார்?
சிஎம்.
சிஎம். சுலபமா தீர்க்க வேண்டிய பிரச்சனையை உங்க சுயலாபத்துக்காக பெருசா வளர விட்டுட்டு இப்ப சப்ப கட்டு கட்டுறீங்களே.
ஒரு நாள், ஒரு நாள் நீ சிஎம்மா இருந்து பார், அப்பா புரியும்.
நான் உங்க பதவியில இருந்து பாக்குறேன்.
ஸோ நம்ம ஆக்ட் 2 பற்றி பார்க்கலாம். அதாவது நடுப்பகுதி அப்படின்னு சொல்லலாம். ஸோ படத்தில் பார்த்திங்கன்னா 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் வரை இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு கதையின் மையக்கரு நோக்கி செலுத்துதல். அதாவது பார்த்திங்கன்னா கதை வந்துட்டு கதையோட ஒரு கோர் கான்செப்ட் என்ன, அதை நோக்கியே வந்துட்டு போய்கிட்டு இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதில் ஏற்படும் முரண்பாடுகள், பல சிக்கல்கள் வந்துட்டு ஒரு கதாபாத்திரம் ஒரு ஹீரோவுக்கு வந்துட்டு ஏற்படும். அடுத்து பார்த்திங்கன்னா நடுப்பகுதி அடைதல். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ தான் இன்டர்வல் பிளாக் வந்துடுது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாம் அழிந்து ஒன்றும் இனி இல்லை என்ற நிலைமையை உருவாதல். அதாவது பார்த்திங்கன்னா ஹீரோவுக்கு பல பிரச்சனை வந்து இனிமேல் ஒன்றுமே இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் உருவாயிடும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மூன்றாம் கட்ட கதைக்கு ஏற்படும் ஒரு சம்பவம், அதாவது பிளாட் பாயிண்ட் 2 வந்துட்டு இங்கே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுக்கு வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிள் எகெயின் வந்துட்டு நம்ம முதல்வன் படத்தையே எடுத்துக்கலாம். ஸோ முதல்வன் படத்தில் வந்துட்டு பிளாட் 1 எப்படி இங்கே முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் வந்துட்டு சிஎம் ஆகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்லிடுறாரு. ஸோ அதுக்கடுத்து வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு நாள் சிஎம் ஆகிடுறாரு. அப்படி ஒரு நாள் சிஎம் ஆகிறப்போ நிறைய விஷயங்களை வந்துட்டு அவர் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா லஞ்சம் நிறைய வாங்குறாங்க, தன்னோட வேலையை வந்துட்டு ஒழுங்காக செய்யாமல் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்துட்டு அவர் டேக்கிள் பண்ணுறாரு. நிறைய பேரை வேலையை விட்டு தூக்குறாரு. அதே மாதிரி விஷயம் என்னென்னா நடுப்பகுதியை அடைதல். ஸோ ஒரு இன்டர்வல் பிளாக்கில் முன்னாள் அதாவது இதுக்கு முன்னாடி சிஎம்மாக இருந்தவரையே அரெஸ்ட் பண்ணிடுறாரு. ஸோ இப்படி வந்துட்டு ஒரு திருப்பத்தோடு வந்துட்டு ஒரு இடைவேளை வந்துட்டு முடியுது. அடுத்ததாக வந்துட்டு எல்லாம் அழிந்து ஒன்றும் இனி இல்லை என்ற நிலைமை உருவாகுதல். அதாவது பார்த்திங்கன்னா இப்போது இன்டர்வல் பிளாக்குக்கு அப்புறம் வந்துட்டு அர்ஜுனை பழி வாங்குறதுக்காக ரகுவரன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு அவருக்கு தொந்தரவு கொடுக்குறாரு. அதாவது பார்த்திங்கன்னா அவரோட டிவி ஸ்டேஷன் அடித்து நொறுக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்துட்டு எலக்ட்ரிசிட்டி, வாட்டர், ஃபோன் எல்லாத்தையுமே கட் பண்ணிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் வந்துட்டு ஒரு கொலை பண்ணுற நிலைமைக்கு கூட கொண்டு போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு. லாஸ்ட்டில் சீனில் பார்த்தீங்கன்னா அவங்களோட குடும்பத்தையே அழிக்கிற மாதிரி குள்ள சீன்லாம் போயிடுது. ஸோ இந்த கட்டத்தில் தான் வந்துட்டு மூன்றாம் கட்ட கதைக்கு ஏற்படும் ஒரு சம்பவம். ஸோ இவ்வளோ அடி வாங்கினதுக்கப்புறம் வந்துட்டு அர்ஜுன் வந்துட்டு ஒரு முடிவெடுக்கிறார். அதாவது பார்த்திங்கன்னா அடுத்த தேர்தலில் போட்டியிடுறது அப்படின்னு சொல்லி அதே மாதிரி போட்டியிட்டு அவர் வந்துட்டு ஜெயிச்சிடுறாரு. இப்போது வந்துட்டு அர்ஜுன் முதல்வர் ஆயிடுறாரு. இதுதான் வந்துட்டு மூன்றாம் கட்டத்து கதைக்கான ஒரு பிளாட் பாயிண்ட் அதான் சொல்லலாம்.
உங்களை கைது பண்றேன்.
ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆக்ட் 3, அதாவது முடிவு, கிளைமேக்ஸை நோக்கி கதை போக போகுது. இது ஒரு 30 நிமிஷம் இருக்கும். நீங்கள் வந்துட்டு ஒரு 30 நிமிஷம் 40 நிமிஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 40 பக்கம் 30 பக்கம் வந்துட்டு நீங்கள் திரைக்கதை எழுதுகிற மாதிரி இருக்கும். இதில் மொதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கதை முடிவை நோக்கி நகரும். அதாவது பார்த்திங்கன்னா ஹீரோ வந்துட்டு வில்லனை அழிக்கிறதுக்காகவோ இல்லை வந்துட்டு ஒரு ஹீரோ வந்துட்டு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காகவோ இந்த மாதிரி வந்துட்டு கதையோட முடிவை நோக்கி வந்துட்டு ட்ராவல் ஆகும். முடிவில் ஒரு திருப்பம் இருக்கும், ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் இருக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா கதையின் முடிவில் கதையின் நிறைவை பற்றி கூறிவிட வேண்டும். அதாவது ஹீரோ ஹீரோயினுடன் சேர்ந்தாரா இல்லையா அப்படின்றத பற்றி நம்ம சொல்லிடணும். ஸோ இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா happy end or tragedy end அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு நல்ல முடிவா இல்லை வந்துட்டு ஒரு நெகட்டிவான முடிவா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு எகெயின் வந்துட்டு நம்ம முதல்வன் படத்தையே எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு கதையின் முடிவை நோக்கி நகரும். அதாவது பார்த்திங்கன்னா இப்போது முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் வந்துட்டு இவரை இனிமேல் தீர்த்து கட்டிடணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறாங்கன்னா இவரோட குடும்பத்தையே ஒட்டுமொத்தமாக அழிச்சிடுறாரு. இவங்க அம்மா அப்பா எல்லாமே இறந்துடுறாங்க. ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷனில் வந்துட்டு அர்ஜுன் வந்துட்டு இவ்வளோ நாள் வந்துட்டு இவ்வளோ கொடுமை பண்ணிக்கிட்டு இருக்க பொறுத்துக்கிட்டு இருந்தோம், இனிமேல் வந்துட்டு அவரை விட்டு வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுது. முடிவில் ஒரு திருப்பம் இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா இப்போது ரகுவரனை வந்துட்டு தன்னோட ஆஃபீஸ்க்கே வர வச்சு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா துப்பாக்கி எடுத்து இப்போ நான் உன்னை கொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு தன்னைத்தானே வந்துட்டு சுட்டுக்கிறாரு. சுட்டுட்டு தன்னோட துப்பாக்கியை ரகுவரன்கிட்ட தூக்கி போட்டுறாரு. ஸோ இப்போ வந்துட்டு வெளியில் இருக்கிற காட்ஸை வந்துட்டு உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வர்றப்போ நிலைமையை வந்துட்டு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அர்ஜுனை தான் சுட வந்திருக்காரு அப்படின்ற நினச்சிட்டு ரகுவரனை ஷூட் பண்ணிடுறாங்க. இதுதான் வந்துட்டு கடைசியில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட்டு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இப்போது கதையில் வந்துட்டு ஒரு முடிவு இருக்கணும் பார்த்தீங்களா. ஸோ அதே மாதிரி வந்துட்டு அர்ஜுன் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவர் பிழைக்க வச்சிட்றாங்க. கடைசியில் வந்துட்டு அவர் காதலிச்ச ஒரு பொண்ணையே வந்துட்டு அவர் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி கதை வந்து முடிஞ்சிடுது. இதை தான் வந்துட்டு ஹாப்பி எண்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லா படத்துலையுமே ஹாப்பி எண்டாக இருக்கணும், இல்லை வந்துட்டு நெகட்டிவாக முடியணும் அப்படின்றது இல்லை. ஸோ இது எப்போ வேணாலும் மாறும். சில நேரத்தில் வந்துட்டு மிஸ்டரியாக கூட முடியலாம். அதாவது பார்த்திங்கன்னா முடிவு வந்துட்டு நம்மக்கிட்ட விட்டுருவாங்க. ஸோ ஹீரோ வந்துட்டு ஜெயிச்சானா இல்லையா அப்படின்றத விட என்ன ஆச்சு, சில மர்மமான சில படங்கள்லாம் இருக்கும். ஸோ அதில் என்ன முடிவு அப்படின்றத வந்துட்டு நம்மளே யோசிச்சுக்கிற மாதிரி கூட முடிவு இருக்கும்.
ஆளாக்கிட்டேன். That was a good interview.
ஸோ இப்போ வந்துட்டு ஒரு உதாரண திரைக்கதை பற்றி பார்க்கலாம். ஸோ ஒரு திரைக்கதைனா கதைன்னு ஒன்று இருக்கணும்ல. ஸோ அதே மாதிரி கதையை வந்துட்டு நம்ம ஒரு சின்ன ஒரு பிளாட்டை எடுத்துக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா, ராம் வந்துட்டு ரொம்ப நல்லவன் மற்றும் சாதுரியமானவன். இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வரி கதை. ஸோ இந்த ஒரு வரி கதையை வந்துட்டு நம்ம காட்சிப்படுத்தணும் அப்படின்னா அதை எப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ திரைக்கதை. ஸோ திரைக்கதையில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல வந்துட்டு இந்த கதை நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை நம்ம சொல்லணும். அதாவது பார்த்திங்கன்னா இன்டீரியர் ஆர் எக்ஸ்டீரியர், அதை தான் வந்துட்டு இன் ஆர் EXT அப்படின்னு சொல்லி போட்டிருப்போம். இப்போ வந்துட்டு நம்ம கதை வந்துட்டு எக்ஸ்டீரியரில் நடக்கிறதா வச்சுப்போம், அதனால் EXTன்னு போட்டுக்கிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது எந்த லொக்கேஷனில் நடக்குதுன்னா, அதாவது பர்டிகுலராக ஒரு இடம், அதாவது பார்த்திங்கன்னா கதாநாயகனோட வீடு, இல்லை வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, இந்த மாதிரி ஒரு இடமா இருந்தால் நீங்கள் அதை நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு டேயில் நடக்குதா இல்லை வந்துட்டு இரவில் நடக்குதா, அதாவது பகலில் காட்சி நடக்குதா இரவில் காட்சி நடக்குதா அப்படின்றத நம்ம எழுதிடணும். ஸோ இது ஏன்னு பார்த்திங்கன்னா இந்த கதையை வந்துட்டு நம்ம நாளைக்கு படமாக எடுக்கிறப்போ நம்ம ஒரு சீன் பை சீன் ஆர்டராக எடுத்துகிட்டு நம்ம ஒரு ஷூட்டிங்க்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு இதை நம்ம நோட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் உதாரண திரைக்கதை எதை எடுத்தாலும் இந்த ஃபார்மேட் கண்டிப்பாக இருக்கும். பிச்சைக்காரன் அப்புறம் ராம் ரெண்டு கேரக்டர் வர போகிறாங்க. ஸோ இதில் வந்து பிச்சைக்காரன் வந்துட்டு ஒரு டயலாக் சொல்கிறான். ஐயா பசிக்குது, ஒரு 10 ரூபா இருந்தால் கொஞ்சம் கொடுங்களேன். அதுக்கு ராம் சொல்கிறான், பசிச்சா சாப்பாடு தானே கேட்கணும், நீ பணம் கேட்குற, அந்த டீ கடைக்கு வா, டீ வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறான். பிச்சைக்காரன் வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு ராம்கிட்ட சொல்கிறான், டீ வேண்டாயா, பணம் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ராம் சொல்கிறான், ஓ சரிதான், டீ வேணும்னா வா, இல்லாட்டி இங்கேயே கடை அப்படின்னு சொல்லிடுறான். ஸோ இதன் மூலியமாக வந்துட்டு நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராம் நல்லவன், ஆனால் வந்துட்டு தன்னோட நல்ல விஷயம் வந்துட்டு கெட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுலையும் ரொம்ப கான்சென்ட்ரேட்டாக இருக்கான். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் காசு கேட்டால் கூட நான் டீ ஏதாவது நான் வாங்கி தரேன் அப்படின்றது விஷயமா சொல்கிறான். ஸோ இந்த ஒரு சீன் வந்துட்டு ஒரு நார்மலாக கதை அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரு லைனில் எழுதிடலாம், ஒரு வரியில் எழுதிடலாம். ஆனால் அந்த ஒரு வரியை வந்துட்டு நம்ம வந்துட்டு கதைக்கு ஏற்ற மாதிரி ஒரு காட்சிப்படுத்தணும். ஸோ இதுதான் வந்துட்டு திரைக்கதை. So thank you. So இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன கதை இருந்தால் போதும், அந்த கதையை நீங்கள் வந்துட்டு திரைக்கதையாக எழுதுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நம்ம இது பண்ண முடியும். ஸோ முதல்ல பேப்பர் பேனாவை எடுத்து ஒரு லைனாவது எழுத ஆரம்பிங்க. ஸோ எழுத ஆரம்பித்தா மட்டும்தான் நம்மளால் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அனுபவம் தான் ரொம்ப பெரிய ஒரு ஆசான்னு கூட சொல்லலாம். So thank you. So இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.